இன்னைக்கு நம்மளோட கதையில ஒரு பண்ணை வீட்டில் எலியும் எலியின் நண்பர்களான கோழி, வான்கோழி, ஆடும் இருந்தன. ஒரு நாள் எலி தனது இரவு நேர இரையை தேட புறப்பட்டு கொண்டிருந்தது. அப்போது வீட்டில் யாராவது இருக்கிறார்களா என்று பார்ப்பதற்காக தன்னுடைய வலையை விட்டு வெளியே வந்து மெல்ல தன் தலையை உயர்த்தி பார்த்தது. அப்போதுதான் வீட்டின் எஜமானரும் எஜமானியும் ஒரு பார்சலை பிரித்து பார்த்து கொண்டிருந்தார்கள். அதை பார்த்த எலிக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. ஏதோ நாம் சாப்பிடக்கூடிய பொருள்தான் உள்ளே இருக்கிறது என்று அந்த பார்சலையே ஆவலோடு பார்த்து கொண்டிருந்தது. வீட்டு எஜமானர்களும் அந்த பார்சலை பிரித்து வெளியே வைத்தார்கள். அதை பார்த்த எலிக்கு மூச்சே நின்றுவிடும் போல் இருந்தது. காரணம், அவர்கள் பிரித்து வெளியே எடுத்து வைத்தது எலி தின்னும் உணவு அல்ல, அது ஒரு எலிப்பொறி. அதை பார்த்த எலிக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. உடனே ஒரே ஓட்டமாக ஓடி வீட்டில் இருந்த கோழியிடம் போய் சொன்னது, நண்பா, என்னை கொல்வதற்கு எஜமானரும் எஜமானியும் ஒரு எலிப்பொறியை வாங்கி வந்துள்ளார்கள். எனக்கு பயமாக இருக்கிறது. நான் பிழைக்க ஏதாவது வழி இருந்தால் சொல் என்று கெஞ்சியது அந்த எலி. அதை கேட்ட கோழி எலியை பார்த்து அலட்சியமாக சிரித்துவிட்டு, உன்னை பொறுத்தவரை கவலைப்பட வேண்டிய விஷயம்தான். நல்ல வேளையாய் இந்த எலிப்பொறியால் எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்று சொன்னது அந்த கோழி. உடனே அந்த எலி பக்கத்தில் உள்ள வான்கோழி கூடாரத்திற்கு சென்று வான்கோழியிடம் அதே விஷயத்தை அழுது கொண்டே சொன்னது. வான்கோழியும் கோழி சொன்ன அதே பதிலை சொல்லிவிட்டு, எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் எலிப்பொறியை எல்லாம் பார்த்து பயப்பட மாட்டேன் என்றது அந்த வான்கோழி. மனம் நொந்து போன எலி அடுத்து பக்கத்தில் இருந்த ஆட்டுக்கொட்டகைக்கு போய் ஆட்டிடம் அதே விஷயத்தை சொன்னது. ஆடும் கோழி மற்றும் வான்கோழி சொன்ன அதே பதிலை சொல்லியது. அது மட்டுமல்ல, எலியை பார்த்து ஒரு சாதாரண எலிப்பொறியை பார்த்து என்னையும் பயப்பட சொல்கிறாயா என்று நக்கல் அடித்து சிரித்தது அந்த ஆடு. எலிக்கு என்ன செய்வதென்றே தெரியாமல் அழுது கொண்டே மறுபடியும் வலைக்கே திரும்பியது. மறுநாள் இரவு தொடங்கியது. எஜமானரும் எஜமானியும் எலிப்பொறியில் ஒரு பொரித்த மீன் துண்டை வைத்து எலி செல்லும் பாதையில் பொறியை வைத்துவிட்டு தூங்க போனார்கள். ஒரு அரை மணி நேரத்தில் டமால் என்றொரு சத்தம். எலி மாட்டிக்கொண்டது என்று எண்ணி எஜமானி ஓடி வந்து எலிப்பொறியை கையில் தூக்கினாள். எலிப்பொறியை தூக்கிய உடனே ஆ என கத்தி அலறினாள் அந்த எஜமானி. அலறல் சத்தம் கேட்டவுடனே எஜமானரும் ஓடி வந்து விளக்கை கொளுத்தி பார்த்தவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. எலிப்பொறியில் எலிக்கு பதிலாக ஒரு பாம்பு மாட்டியிருந்தது. அதுதான் எஜமானனின் மனைவியையும் கடித்தது. உடனே எஜமானரின் மனைவியை பக்கத்தில் உள்ள ஆஸ்பத்திரிக்கு கொண்டு ஓடினார்கள். பாம்பின் விஷத்தை முறிக்க ஊசி போட்டாலும் எஜமானனின் மனைவிக்கு ஜுரம் இறங்கவே இல்லை. அதனால் அருகில் இருந்த மூதாட்டி ஒருவர் பாம்பு கடிக்கு பின்னால் வரும் காய்ச்சலுக்கு கோழி சூப்பு வைத்து சாப்பிட்டால் நல்லது என்று யோசனை சொன்னாள். இப்போது கோழிக்கு ஆபத்து வந்தது. எஜமானின் மனைவிக்கு ஏற்பட்ட காய்ச்சலை போக்க அந்த கோழியை அடித்து சூப்பு வைத்தார்கள். எலியை அலட்சியப்படுத்திய கோழி தன்னுடைய உயிரை விட்டது.
அப்போதும் பண்ணையாரின் மனைவிக்கு ஜுரம் தணியவில்லை. அவரை பார்க்க உறவினர்கள் சில பேர் வந்தார்கள். அவர்களுக்கு சமைத்து போட வான்கோழியை அடித்து குழம்பு வைத்தார்கள். எலிப்பொறியை பார்த்து எனக்கு பயமில்லை என்று சொன்ன வான்கோழியும் உயிரை விட்டது. அதன் பிறகு ஒரு சில நாட்களிலேயே எஜமானரின் மனைவியின் உடல் நலம் தேறியது. எஜமானர் மனைவியும் பாம்பு கடித்து பிழைத்ததை கொண்டாட ஊருக்கே விருந்து கொடுக்க முடிவு செய்தார் எஜமானர். இந்த முறை ஆடு. எலியை பார்த்து நக்கல் அடித்த ஆட்டுக்கிடாய் தன் உயிரை விட்டு ஊருக்கே விருந்தானது. இங்கு நடந்த அத்தனை நிகழ்வுகளையும் எலி வருத்தத்தோடு கவனித்து கொண்டிருந்தது. எஜமானரும் தன்னுடைய மனைவிக்கு பாம்பு கடிக்க காரணமாக இருந்த அந்த எலிப்பொறியை தூக்கி பரணையில் போட்டுவிட்டார். இப்போது எலிக்கு தன்னுடைய உயிருக்கு ஆபத்தில்லாமல் தப்பித்து அந்த வீட்டிலேயே நிம்மதியாக வாழ்ந்தது. இந்த கதை இத்தோடு முடிந்தது. இதே போலதான் நண்பர்களே நம்முடைய வாழ்க்கையும். நம் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் நம்முடன் அருகில் இருப்பவர்களுக்கு பிரச்சனை என்று வந்தால் அவர்களுக்கு என்ன பிரச்சனை என்றாவது கேளுங்கள். முடிந்தால் நம்மால் முடிந்த உதவிகளையாவது செய்யுங்கள். ஏனென்றால் யாருக்கு என்ன பிரச்சனை எப்போது வரும் என்று யாருக்கும் தெரியாது. இந்த முறை அவருக்கு வந்தது, அடுத்த முறை நம்முடையதாகவும் இருக்கலாம். அதனால் நாம் நம்மால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்து பழகுவோம். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு அழகான பதிவுல சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். இது Karthik in Thedal. வாழ்க தமிழ், வளர்க தமிழனின் பண்பாடு. நன்றி, வணக்கம்.